அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி ஒரு அன்பான குண உள்ள ராசி கடகராசிங்க. எல்லார் மேலையும் நல்ல ஒரு அன்பை காட்டக்கூடியவங்க நீங்க தாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய நபர்கள் நீங்க தாங்க. கடகராசிக்காரங்க தான் குடும்பத்துக்காக உழைப்பாங்க. தன்னுடைய ஃபேமிலிக்காக எதையுமே இழக்கக்கூடிய குணம் கடகராசி மட்டும் நிறைய பேர்ட்ட இருக்குங்க. நிறைய தன்மானத்தை, ஒரு மதிப்பு மரியாதையை பார்க்கக்கூடிய ராசி இந்த கடகராசிங்க. நிறைய கற்பனை திறன் உங்கள்கிட்ட தாங்க நிறைய இருக்கும். இதுலையுமே ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி நீங்க தாங்க. இலக்கை நோக்கி ஓடி அடைஞ்சு அதை வெற்றி பெறக்கூடிய ராசியும் நீங்க தாங்க. கீழே விழுந்தாலும் எந்திரிச்சு தைரியமாக நிற்கக்கூடிய ராசி உங்க ராசிங்க. தன்மானம், மதிப்பு, மரியாதை ஏதாச்சும் ஒரு மைண்ட்ல சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி உங்க ராசி தாங்க. உங்களுடைய குணங்கள் டக்கு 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 டக்குன்னு மாறும் பாருங்க. உங்களுடைய ஒரு வேலை கொடுத்தா அந்த கேரக்டராக மாறக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்குங்க கடகராசி என்பது. அன்பானவங்க, நிறைய வாழ்க்கையில குடும்பத்துக்காக நிறைய ஏமாற்றத்தை பார்க்கக்கூடிய நபர்கள். தனக்குன்னு எதுவுமே சேமிக்க இவங்களுக்கு தோணாது. தன்னுடைய குடும்பம், ஃபேமிலி, இதை பத்தி தாங்க உங்களுடைய சிந்தனை எல்லாமே இருக்கும். இந்த கடகத்துடைய குணமே இதான். ஒரு நண்டு எப்படி தன்னுடைய குஞ்சுகளை ஒற்றுமையா வச்சுக்குது, அது மாதிரிதான் உங்களுடைய எண்ணங்கள் நிறைய இருக்கும். கடக லக்கணம் கடகராசியா இருந்தாலும் சரி, இவங்க வாழ்க்கை வந்து இவங்க குடும்பத்துக்காக வாழக்கூடிய நபர்கள் அப்படின்னு உங்களுக்கு சொல்லலாம். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாத பலன் பதினோராம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு என்னென்ன வாழ்க்கையில மாற்றம் வரப்போகுது, இதை பத்தி தான் நம்ம வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனை கொடுக்க போறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துங்க. தசா புத்தியை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு இதை பலன் எடுங்க, துல்லியமா வரும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக ஒளிகள் இயங்குதுங்க. இதுல எந்த ஒளிகள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. அப்ப நம்ம பிறப்பு ஜாதகம், விதி ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தான் நம்ம பலனை கொண்டு போகணும். தசாபுத்தி ஒண்ணு நடக்கும், இப்ப கோச்சார பலன் ஒண்ணு நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். தசாபுத்தியை மீறி இந்த கோச்சார பலன் இந்த சொல்லக்கூடிய இந்த கிரக கோள்கள் சப்போர்ட் பண்ணாது. இப்ப விதி ஜாதகத்தை பார்த்துட்டு பலன் எடுங்க, கரெக்டா உங்களுக்கு பண்ணணும். இல்லை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுப்போம். ஏன்னா கடகராசிக்காரங்க நம்முடைய நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய நீங்க தான் கொடுக்குறீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுக்குறீங்க. அது இல்லாமல் எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்தது நீங்க தாங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த கடகத்துக்கு என்ன மாதிரி பலனை கொடுக்க போறார், நீ எதிர்காலங்கள் எப்படி இருக்க போகுதுதான் பார்க்க போறோம். இனிமே பாருங்க, உங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை இனிமே வரணுங்க. இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யணும் பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியில மூணாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு.
ஏழாம் இடத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ஒரு நாலு கிரகங்கள் ஒரே பாவத்துல சஞ்சாரம் செய்றாங்க. மகர ராசியில எட்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஒன்பதாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அதாவது மீன ராசியில. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு பத்தாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, இந்த செவ்வாய் பகவான், அதாவது இந்த சூரிய பகவானும் புதன் பகவானும் பேச்சியாகி அவங்க எட்டாம் பாவத்துக்கு போயிடுவாங்க. மற்ற கிரகம் எல்லாமே நேரா உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க பாருங்க. உங்க ராசி மேல பார்வை பட்டுக்கிட்டே இருக்கும். இன்னும் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வரும் பாருங்களேன். சாரி, பதினோராம் தேதிக்கு அப்புறம் உங்க உடம்புல ஒரு புத்துணர்ச்சி கண்டிப்பா வந்துடும். ஏன்? சுக்கிரன் வந்து இணைகிறாரு செவ்வாயோட. இப்ப இணைஞ்சிட்டானா செவ்வாய் சுக்கிரன் பார்வை உங்க ராசி மேல பட்டுக்கிட்டே இருக்கும். கலங்காம தைரியமா இருங்க. இனிமே நீங்க தைரியத்தை மட்டும் விடாம இருங்க, உங்களுக்கு எல்லாமே வெற்றியா மாறும். வாழ்க்கையில என்னென்ன அவமானம் பார்க்கணும் பார்த்தவங்க நீங்க தாங்க. ஏன் யாருக்கெல்லாம் சனி பகவான் சரியாக ஜாதக அமைப்புல இல்லையோ அவங்கெல்லாம் குடும்ப ரீதியா ஏமாற்றங்கள், பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள், கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தங்கள், வேலை உத்தியோகத்துல பிரச்சனைகள், வேலை மாற்றம் ஆகிறது, வேலை உத்தியோகம் பறி போறது, தொழில கடன் ஆகிறது, குடும்ப ரீதியில வருமானத்துல தடையாகிறது, உங்களுடைய பேச்சே ஒரு சில பேருக்கு மன வருத்தத்தை கொடுக்கறது, படிக்கு படிப்பு கல்வி மந்தமாகிறது, ஃப்ரெண்ட்ஸு கிட்ட சண்டை வம்பு வர்றது, கூட்டு தொழில சண்டை வம்பு வர்றது, யதார்த்தமாக நீங்க பேச போய் அது உங்களுக்கு வழக்கு பிரச்சனை வராது, எதிர்பாராத ஒரு பிரச்சனைக்கு ஏன்டா நம்ம போனோம் அந்த இடத்துக்கு போனோம் சம்பந்தம் இல்லாம போய் நம்ம மாட்டிக்கிட்டோமோ அந்த தன்மைக்கு போகக்கூடியது, அவமானங்கள், குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, இது எல்லாமே கடகராசிக்காரங்க பார்த்தாங்க அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம். சனி பகவான் ஜாதக அமைப்புல சரியா இல்லாவிட்டால் இது எல்லாத்துக்கும் பாதிப்பு எடுக்காதீங்க. இந்த அஷ்டம சனி வந்த பிறகுதான் ஒரு சில பேருக்கு யோகமே இருக்கும், எல்லாரும் எடுத்துக்கணும். கடகராசி அஷ்டம சனி வந்துருச்சு ஆட்டி படைக்குன்னு எடுக்காதீங்க. வந்த பிறகுதான் ஒரு சில பேருக்கு யோகத்தையே கொடுத்துருப்பாரு. எப்படி கொடுத்துருப்பாரு? வீடு கட்டுவாரு, இடம் வாங்குவாரு, பூமி வாங்குவாரு, ஏதாச்சும் விரைய செலவு பண்ணுவாரு. இதுவும் அஷ்டம சனி தான். கடன் வாங்கி ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணுவாரு, இது கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். அதே சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானுக்கு கெடுக்க முடியாது. சனி பகவான் தான் கர்மக்காரகர், ஈஸ்வரகரன் யாரு? சனி பகவான் தான். அப்ப கொடுக்க நினைச்சிட்டாருன்னா அவரால் தடுக்க முடியாது, அந்த அளவுக்கு கொடுத்துருவாரு. இனிமே அஷ்டம சனி உங்களுக்கு பாதிக்காது. இனிமே பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஜாதகத்துல ஒரு சில பேருக்கு சனி புத்தி வராம இருந்துட்டால் பிரச்சனை கிடையாது. நல்லா பாருங்க, அவங்க சுய ஜாதகத்தை சனி புத்தி வர என்றாக கூடாது. அது ரெண்டு ரெண்டு மோதும் போதுதான் இங்க பிரச்சனை. கோச்சார சனி பகவானும் நல்லா பாருங்க, கோச்சார சனி பகவானும் சனி சனி தசையும் ரெண்டுமே மோதிக்கிச்சுன்னா கண்டிப்பா பிரச்சனை வந்துடும். ரெண்டு கிரகம் வரும்போது அந்த ஒரு பலவீனத்தை அவங்க பார்த்துருவாங்க. ஏன்னா நிறைய பேர் சனி தசையை அட்டன் பண்ணுவாங்க கடகராசி என்பர்கள், நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தசாபதியை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, கரெக்டா பலன் வரும். ஏன்னா உங்களுக்கு இன் இனிமே ஏன் பாதிக்காதுங்கிற வார்த்தையை நான் ஃபர்ஸ்ட் எல்லா வீடியோவும் சொல்லியிருப்பேன்.
சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் சதய நட்சத்திரம். ராகுடைய கால் இருக்கார். ராகு இப்பதான் ஒன்பதாம் இடத்துக்கு போனார். அந்த வீடு கொடுத்தவர் வக்கரமானார். இப்ப ஜனவரி மாசம் வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரு. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு மாறிக்கிட்டே வருது நல்ல நல்ல விஷயமாக. நீங்க தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. நம்ம என்னடா இது எல்லா வீடியோ உங்க வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் ஒரு மாற்றமே கிடைக்காதான்னு சொல்லி பாக்குறீங்க பாத்தீங்களா? அவங்கெல்லாம் நிறைய ஒரு மாற்றங்கள் இனிமே வரும். ஜனவரிக்கு அப்புறம் ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சமா வந்திருக்கணும். இனிமே மாறப்போகுது. இந்த நேரம் பார்த்துங்க. இனிமே வாழ்க்கையில நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் கடகத்துக்கு வரணுங்கிற அமைப்பு இருக்குது. விதியில விதி ஜாதகம் சப்போர்ட் பண்ணிட்டா போதும். தசாபதி மட்டும் நல்லா பண்ணிட்டா இந்த கோச்சாரமா சொல்லக்கூடிய பலன் நூத்துக்கு நூறு பர்சன்ட் கரெக்டா வரும். வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், வேலை உத்தியோகத்தை மாத்தணும் பிளான் இருந்தால் கண்டிப்பா மாத்திக்குங்க. வேலை உத்தியம் ஆல்ரெடி மாறி இருப்பீங்க, இப்ப மாத்துறவங்க தைரியமா மாத்திக்கலாம். வேலையில பிரச்சனை இருந்திருக்கும், இப்ப கொஞ்ச நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல செய்தி உங்க வீட்டுக்கு பக்கம் வந்திருக்கும். அதாவது இந்த கம்பெனில வந்து ஜாயின் பண்ணுங்க பண்ணிருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இன்னும் ரிசல்ட் கொடுத்துருக்க மாட்டாங்க. இனிமே ரிசல்ட் வந்துடும். வேலை உத்தியோகம் நிரந்தரமாக கடகராசி என்பது கிடைக்க போகுது. வேலை மாற்றம் வரப்போகுது. ஒரே கம்பெனியில வேலை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. வெளிநாட்டில் உள்ளவங்க பக்கத்து கம்பெனிக்கு அப்ளை அப்ளிகேஷன் கொடுத்துருப்பீங்க, அவங்க வர சொல்லியிருப்பாங்க. இன்னும் வர போக முடியாம ஒரு மந்தமா தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதுவும் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிரும். ப்ரொமோஷன், ஒரே கம்பெனியில வேலை பார்க்குறேன், பல வருஷமா பார்க்குறேன், இன்னும் ஒரு வாழ்க்கையில ப்ரொமோஷனே இல்லைங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்றாங்க. அவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள். இப்போ உங்களுடைய தைரியம், மன தைரியம் மட்டும் உங்களுக்கு வேணும். ஏன்னா உங்களுக்கு மன தைரியம் கொஞ்சம் குறைவு. அப்படியே தைரியம் இல்லாம அப்படியே சோர்ந்து போய் உங்களுக்குள்ள ஒரு ஒரு மனக்குழப்பம் மைண்ட்குள்ள போய்கிட்டே இருக்கு. அதான் உங்களை இப்ப பயமுறுத்தி தான் இந்த அளவுக்கு நீங்க போனீங்க. இதான் காரணம். இனிமே வா பாத்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம் உங்களுக்கு வரணும். ஏன் வரணும்னா இப்ப செவ்வாய் உங்களை பாக்குறாரு, உங்க ராசியை பாக்குறனால உங்களுக்குள்ள தைரிய வீரியம் உங்களுக்கு வரணும். இது வந்தாலும் சரி, இனிமே பாத்துக்கிற திறமை கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருக்கு. அதை கண்டிப்பா பயன்படுத்துங்க. உங்க பக்கம் எல்லாமே அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு. நம்ம சொந்தமா தொழில் பண்ணணும், புதுசா நம்ம ஆரம்பிக்கணும்னா தைரியமா ஆரம்பிங்க. தொழில்ல இனிமே லாபங்கள் உங்களுக்கு வரும். எந்த ஒரு தொடையுமே தொழில்ல இனிமே வராது. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமா அமைய போது பார்த்துக்கோங்க. ஏன் அமைய போகுதுன்னா நல்லா பாருங்க, பத்தாம் வீட்டு அதிபதி செவ்வாய் உச்சமாகிறார். பத்தாம் வீட்டு அதிபதி செவ்வாய் உச்சமாகும் பொழுது கண்டிப்பா தொழில்ல உங்களுக்கு உச்சமான பலனை கொடுத்துரும். சரிங்களா? உங்களுக்கு தொழில்ல உச்சமான ஒரு நல்ல விஷயத்த கொண்டாந்து காட்ட போறாரு. அப்ப தொழிலுங்கிறது எப்படி இருக்கு? பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். அஷ்டம சனி மட்டும், சனி பகவான் மட்டும் நல்லா இருக்கணும். இப்ப தொழில பண்ணணும், சூப்பரா இருக்கும். ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்து இப்ப தொழில் பண்ணணுங்கிற மைண்ட் செட் வந்து இப்ப பண்ணணும், சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. ஜாதகத்துல சனி யோகமா இருக்கணும், அவ்வளவுதான். ஏன்னா தொழில் மாற்றங்கள் உத்தியோக மாற்றம் எல்லாம் வரும் நான் சொன்னேன் உங்கள்கிட்ட, கண்டிப்பா கிடைக்கும். இப்ப தொழில அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். படிக்கக்கூடிய மாணவ மாணவி கல்வின்னா தடையே கிடையாது.
ஏன் தடை இருக்காது? கல்விக்காரகன் புதன் நேரா பாருங்க, உங்க ராசியை பார்த்துக்கிட்டே பத்தொன்பதாம் தேதி அவருடைய பார்வை பட்டுக்கிட்டே இருக்கும். அது இல்லாம ரெண்டாம் வீட்டு அதிபதியும் உங்களுக்கு யாரு, உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்ப படிப்பு கல்வியை மாணவமாயிட்டு ஒரு பெற்றோர்கிட்ட நல்ல பேர் கண்டிப்பா கிடைக்கும் பாருங்க. இப்ப எழுதுங்க எழுதுங்க அரசாங்க எக்ஸாம், தசா புத்தியை பார்த்துக்கிட்டு இப்ப அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க. கடகராசி என்பதுக்கு திடீர்னு வேலை கிடைக்கும். அரசாங்க வேலை, அரசு வேலை பார்க்கணும், ப்ரொமோஷன் கிடைக்கும் பாருங்க நிறைய பேருக்கு. இது எல்லாமே ஜாதகத்துல சூரியன் ஸ்ட்ராங்கா இருக்கணும், தசாபுத்தி நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். இப்ப இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்கும். உத்தியோகத்துலயும் நல்லா அனுகூலமா அமைச்சு. இப்ப அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பொருளாதார வளர்ச்சியும் சூப்பரா இருக்கும் கடகராசி என்பது. இனிமே தடை இல்லை. நான் ஒரே கம்பெனில இருக்கிறேன், இன்னும் ஒரு மாற்றம் இல்லைன்னா அவங்களுக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி கடன் எங்கே போய் பேங்க்ல கட்டாலும் சரி, இப்ப கடன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். ஏன்? குரு வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அப்ப கடன் பிரச்சனை தீர்ந்து கடன் புதுசா வாங்குறவங்களுக்கு கண்டிப்பா கடன் கிடைக்கும். நிறைய பேர் கடன் எல்லா இதுலயும் உங்களுக்கு அனுகூலமா அமையும். கடன் வாங்கியாச்சும் ஒரு தொழில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வருது, பார்த்துக்கணும் நிறைய பேருக்கு. அது மாதிரி உடல் பிரச்சனை நிறைய பேர் மருத்துவ செலவு இருந்திருக்குமே, அடிபட்டிருக்குமே உடம்புல, காலில் அடிபட்டிருக்கும், வயிறு பகுதியில் அடிபட்டிருக்கும், ஏதாச்சும் ஒரு கையில் அடிபட்டிருக்கும், இந்த மாதிரி சின்ன சின்ன உடம்பு திடீர் கண்டத்தை பார்த்துருப்பீங்க. இனிமே இல்லை, நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் கண்டிப்பாக வருது கடகராசி என்பவர்களுக்கு. அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, நிறைய அனுகூலம் உங்களுக்கு கிடைச்சிரும் பாருங்க. எதிர்பாராத பதவி உயர்வுனா உங்களுக்கு வருங்க. எட்டாம் பாவத்துல சூரியன் போய் நிக்கிறதுனால உங்களுக்கு பதிமூணாம் தேதி சூரியன் போயிட்டாருன்னா எதிர்பாராத ஒரு திடீர் வருமானம், அரசியல திடீர் பதவி உயர்வு நிறைய பேர் கடகராசி என்பவர்களுக்கு எதிர்பாராம கிடைக்கும் இந்த காலகட்டத்துல. வெளிநாடு வெளியூர் போகணும்னா நிறைய பேர் பயணிக்கலாம். நல்ல ஒரு ஆல்ரெடி இருப்பீங்க, வெளிநாட்டுல தான் இருப்பீங்க. வெளியூர் சார்ந்த விஷயம் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து மாறும். வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் மாத்துறது, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, பூர்வீக சொத்துல பிரச்சனை, இதெல்லாம் இருக்குன்னா இனிமே இருக்காது. உங்க பக்கம் ரிசல்ட்டுகள் கண்டிப்பா கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வந்துடும். இட பிரச்சனை சரியாகுது. வீடு கட்டலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், இது எல்லா யோகமுமே உங்களுக்கு சிறப்பாக அமைச்சு கொடுக்குறார். Share marketing business, commission business எல்லாமே நல்லா இருக்கும். இது எல்லாமே உங்க பக்கம் அனுகூலம் உண்டு. இது எல்லாமே வெற்றியா மாத்தி கொடுக்குறாரு. நிறைய பேர் இந்த ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ண விடுறவங்க, நாலு பேருக்கு போதனை சொல்லக்கூடிய கல்வி நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க யோகமா கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. டிராவல்ஸ் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், உணவுத்துறையில உள்ளவங்க, மருத்துவத்துறையில உள்ளவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இதுல கலைத்துறையில உள்ளவங்க எல்லாத்துக்குமே கடகராசி சூப்பரா வரும் இனிமே. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம். அதுல அவருடைய முதல் நட்சத்திரம் புனர்பூஷ நட்சத்திரம், பொறுமையான குணம் இருக்கும். இவங்க எப்போதுமே பொறுமையான குணம், தங்கமான குணம், தன்மையான குணம் யாரு? புனர்பூச நட்சத்திரம் தான். நல்ல ஒரு அன்பு, பண்பு, பாசம் எல்லாமே உங்கள்ட்ட நிறைய இருக்கும் இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே. இனிமே பாருங்க, எல்லா எதிர்காலமும் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. உங்களுடைய குடும்பத்துல இனிமே ஒரு மகிழ்ச்சியா கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் குடும்பத்துல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. அதாவது இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே வாழ்க்கையில ஒரு பிரகாசமான ஒரு நாள் ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் ஆரம்பிச்சிருக்கோம். இனிமே வந்துடும், நீங்க பயப்படாதீங்க. நீ என்னெல்லாம் துன்பம், அவமானம், பிரச்சனை எல்லாம் பாத்தீங்கன்னா புனர்பூசணத்துக்காரங்க எல்லாத்துக்குமே இப்ப இன்பமா பார்க்க போறீங்க. வெற்றிகள் உங்களுக்கு பக்கம் நல்லா வரப்போகுது. இதை பயன்படுத்திக்கிங்க, கண்டிப்பா உங்களுக்கு அனுகூலமா அமைஞ்சிடும். குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் மாற்றம் வந்திருக்கும், தொழில ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், இடமோ பூமியோ வீடோ வண்டி வாகனம் வாங்க அமைய யோகத்தை கொடுக்குறாரு. எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு புனர்பூசணத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க, இவங்க எப்போதுமே தொழில், பிசினஸ், வேலை இதை பத்தி செஞ்சிருப்பாங்க. இவங்க அஷ்டம சனியில நிறைய பேர் பயங்கரமான பிரச்சனை பார்த்திருப்பாங்க. வாழ்க்கையில என்னடா வாழ்க்கை, ஏன்னா இவங்களுக்கு சனி தசை வந்திருக்கும்ல. அப்ப இவங்களுக்கு ஒரு சில பேருக்கு பாருங்க சனி புத்தியோ ஏதாச்சும் ஒண்ணு கிராஸ் ஆகுதுன்னா இப்ப நிறைய பேருக்கு பிரச்சனை கொடுத்துருக்கும் பூசணத்துல பிறந்தவங்களுக்கு. வாழ்க்கையில போட்டி, போராட்டம், தடைகள், அவமான பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் பூசணத்துல இருந்திருக்கும். யாருக்கு ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல தசா புத்தி நல்லா இல்லாட்டினா நம்ம எதுந்தா வாழ்றோம் அப்படிங்கிற சிந்தனைக்கு ஒரு சில பேர் மைண்டை தள்ளி இருக்கும். இனிமே நல்ல நல்ல சிந்தனையா உங்களுக்கு வரும், நல்ல நல்ல எண்ணங்களா வரும், நல்ல ஒரு முயற்சியா வரும். எது எது தொட்டாலும் உங்களுக்கு பொண்ணா மாறப்போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும், பூர்வீக சொத்து இடம் சார்ந்த பிரச்சனை சரியாகும், வேலை உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும் போது, வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவாரு. தொழில் அமைப்பு சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா அனுகூலமா இருக்கும். மறைமுக வருமானம், எதிர்கால வருமானங்கள் எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்க கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சியதும் உங்க பக்கம் வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் மாற்றங்கள், இடமாற்றங்கள் நிறைய பேருக்கு வரும். இனிமே கொஞ்சம் நிம்மதியா இனிமே வாழ போறீங்க. சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரு, குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரு. அதை விட எல்லா கிரகமும் போய் சனி பகவானை போய் தொடுறாங்க பாருங்க. புதன் பகவான் போய் தொடுறாரு. பன்னெண்டாம் விட்டதை விரையா, அதாவது பன்னெண்டாம் விட்டதை பாருங்க, இது விபரீத ராஜயோகமா காட்டுறது பாருங்க. கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகம் உங்களுக்கு இனிமே உண்டு. பூசத்துல பிறந்தவங்க இனிமே தைரியமா இருங்க, உங்களுக்கு எல்லாமே வாழ்க்கையில ஒரு பிரகாசம் வரப்போகுது. அடுத்து ஆயில் நேசத்துல பிறந்தவங்க ஒரு புத்திசாலி, டேலண்டான குணம், விட்டு கொடுத்து போறது, அனுசரிச்சு போற குணம் எல்லாமே உங்கள்ட்ட ஆயில் நேசத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கும். கல்வி நிறுவனங்கள், ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ப்ரெஸ்ல வேலை பார்க்குறவங்க, அறிவு சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்றவங்க, கமிஷன் பிசினஸ் பண்றவங்க எல்லாமே நீங்க தானே. இவங்க சொன்னாங்க கேட்பீங்க, அவங்க சொன்னாங்க கேட்பீங்க, ஆனா இறுதி முடிவு நீங்க தானே எடுப்பீங்க. உங்களுக்கு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. இனிமே உங்களுக்கு வெளிநாடு போகணும், வெளியூர் போனா கண்டிப்பா நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். அது இல்லாம தொழில ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. பொதுமக்களோட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். கலை ஃபீல்டு நல்லா இருக்கும், இசை ஃபீல்டு நல்லா இருக்கும். எந்த ஒரு முயற்சியதும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன் கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.